நான்கு சீடர்கள் காட்டுக்குள்ளே போகிறாங்க. அவங்க ஆசிரமத்துக்கு போகணுன்னா ஒரு பொல்லாத ஆற்றை கடந்து தான் போகணும். அது பயங்கரமான ஒரு ஆறு. நிறைய பேரை காவு கொண்டிருக்கு. அதில் ஒரு சீடன் இந்த ஆறு முழிச்சிருக்கா தூங்கியிருக்கான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாரு. அதில் இருந்த அடுப்புலேருந்து ஒரு விறகை எடுக்கிறாங்க. அதை அந்த ஆறில் வைக்கிறாங்க. அந்த தண்ணி சுர்ரு அப்படின்னு சவுண்ட் கொடுக்கு. உடனே இந்த சீடர்கள் நால்வரும் ஆறு இப்போ தூங்கலை, ஆறு தூங்கின பிறகு நாம் போகலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. அந்த கரையோரமாகவே உட்காடுறாங்க. மறுபடியும் சிறிது நேரம் கழித்து அதே விறகை கொண்டு போய் ஆற்றுல வைக்கிறாங்க. இப்போ சத்தம் வரல. உடனே நால்வரும் ஆறு தூங்கிவிட்டதாக எண்ணி கடக்கிறார்கள். அக்கறைக்கு வந்த சீடர்கள் ஒருவன் நாம் எத்தனை பேர் இருக்கிறோம் என்று எண்ண தன்னை விட்டுவிட்டு மற்ற மூவரையும் எண்ணுகிறான். நால்வர் வந்தோம், மூவர் தான் இங்கு இருக்கிறோம். ஒருவர் ஆறு விழுங்கிவிட்டதாக அனைவரும் பயந்தனர். அந்த சமயத்தில் அங்கே வந்த குரு பிரச்சனையை அறிகிறார். நான் கண்டுபிடித்து விடுகிறேன் என்று கூறி ஒவ்வொருவர் முதுகிலும் தான் அடிப்பதாக கூறுகிறார். அடித்தவுடன் அவர்கள் 1 2 3 என்று எண்ண வேண்டும் என்று கூறுகிறார். இவ்வாறு நால்வரையும் அடிக்க நால்வரும் 1 2 3 4 என்று கூற நால்வரும் கிடைத்துவிட்டனர்.